இப்போ ப்ளீஸ்ப்பா, அம்மா லாஸ்ட்டில் படிக்கவே வேணான்னு சொல்லிடுச்சுப்பா.
ஏன் சத்யா உங்க அம்மா அப்படி சொன்னா?
ஏதோ ஊரில் நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்கன்ட்டு அம்மா அதை கேட்டுட்டு இப்படி சொல்லுதுப்பா.
வேற யாரா இருக்கும். அந்த சின்னாத்தா அந்த வள்ளி சரசா தான் இருக்கும். அவங்க பேச்சை கேட்டுட்டு பேசிட்டு இருப்பா போல. நான் பேசிக்கிறேன், நீ வீடு.
என்ன படிக்கிறதுன்னு நானே தெரியாமல் இருக்கேன். அம்மா வேற இப்படி வந்து வந்து குழப்பி விடுது. என்னப்பா பண்ணுறது? யாராவது சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்க இது. நேற்று பார்த்தா அப்பத்தா சொல்லி அம்மா கேட்டுருச்சு. அதை கேட்டுட்டு நேற்று உங்கள் அப்பத்தா வேற அப்படி சொன்னுச்சு. நான் இப்போ தண்ணி தண்ணி பிடிக்க போனேன், அங்கே வேற அப்படி சொல்கிறாளுங்க. நீ படிக்கவே வேணாண்டி அப்படின்னு சொல்லுதுப்பா.
நீ பேசாம இருமா, அப்பா இருக்கே இல்ல.
என்னங்க கிளம்புவோமா?
கிளம்புவோம் கிளம்புவோம்.
என்னங்க என்னத்த சொல்லிட்டு இருக்கா உங்க மக?
அவ ஒன்றும் சொல்லலை. சின்ன பிள்ளைகிட்ட இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காதுன்னு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப பிள்ளைகிட்டே போய் பேசுகிற.
நான் என்னத்த பேசுறேனா? இப்படி ஊர் உலகத்துல நடக்குதுன்னு சொன்னது தப்பா?
அது ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம பிள்ளை எப்படி நினச்சி பேசுகிற பாரு.
நாளை என்னைக்கு என் பிள்ளை அப்படிலாம் நினைக்க மாட்டேங்க. நீங்க வேற கிளம்புங்க. எடி சத்யா, படிக்கணும் வைக்கணும் அதை தான் நினைக்காம ஒழுங்கு வேலை வேலையை பாரு. அம்மா அங்க பாத்திரத்தை அள்ளி போட்டிருக்கேன்.
இப்பப்பா சொல்லுப்பா.
நான் பார்த்துக்கிறேம்மா. என்ன பத்திரிக்கையெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஐயோ ஆமாங்க, எடுத்து வச்ச வாக்கில் அங்கனே வச்சுட்டு வந்துட்டே பாத்துக்கோங்க. நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இப்படிதான் உன் பொழப்பு. எதை எதை எடுக்கிறியோ அங்கங்கே மறந்து வச்சிரு.
எடுத்துட்டு வரேன்னு சொல்றேன், அப்படியே பேசுறியா?
இப்போ என்னப்பா மறுபடியும் மறுபடியும் அம்மா அப்படி சொல்லுது?
சத்யா, அப்பா பேசுறேன்னு சொல்லிட்டே இல்லம்மா, நீ ஏன் கவலைப்படுற வீடு.
சரிப்பா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ வாங்க எடுத்துட்டேன்.
அந்த காலத்துல மாதிரி தூக்கிட்டா மஞ்ச பையன்.
எடி சிரிச்சது போதும். அவ்வளோ ரெண்டுத்தையும் பார்த்துக்க. தாத்தாக்கெல்லாம் என்ன வேணுமோ எடுத்து கொடு. உங்க அப்பத்தாவை கவனிச்சுக்க.
சரிம்மா.
எங்க உங்க அம்மா?
எங்க அம்மா வந்தாங்க வருது நம்மளோட.
சரி சரி சரி, வரட்டும். மயன் வீட்டை பார்க்கணுன்னு ஆசையா இருக்காதா அதுக்கு?
அதான் அதுவும் நானும் வரேன்னுச்சு. சரி வா, நீ ஏன் வீட்டில் தானே சும்மா தானே இருக்க, சரி வான்னு கூப்பிட்டேன். எடி தாத்தாவை பார்த்துக்கடி, அம்மாச்சி கூட வருது.
சரிம்மா பார்த்துக்கிறேன்.
அசோக்கு, அசோக்கு
ஏய்யா தம்பி, அக்கா வந்திருக்கியா? அசோக்கு, சுஜா, சுஜா.
ஆ வாங்க வாங்க அண்ணே, வாங்க அண்ணி வாங்க வாங்கத்தே.
வரோமா சுஜா? எங்க பிள்ளைய காணும்? எங்க என் தம்பி?
நல்லா இருக்கியாம்மா?
ஆ நான் நல்லா இருக்கேனே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. நல்லா இருக்கியாம்மா சுஜா? எங்க என் பேத்தி? அங்கே தான் உள்ள இருக்காத்தே, உட்காருங்க. மாப்பிள்ள உட்காருங்க மாப்பிள்ள.
எங்கம்மா அசோக்க கூப்பிடு.
கூப்பிட்றேனே. ஏன் இந்த கும்பல் குரூப்பாக வந்திருக்கு, என்ன விசேஷம்னு தெரியலையே. என்ன பத்திரிக்கை கித்திரிக்கை கொடுக்க வந்திருக்கோ என்னமோ தெரியல. அப்படிதான் நினைக்கிறேன், பத்திரிக்கை தான் இருக்கும்.
மாமா வாங்க, அக்கா வாங்க எல்லாரும். ஏய் வந்தவங்கள வாங்கன்னு சொன்னியா?
என்ன எதுக்கா இருக்கும்?
ஏய் உன்னதான் வந்தவங்கள வாங்கன்னு சொன்னியான்னே.
ஆ ஆ சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
ஆ சரி. என்ன மாமா ஒரு வார்த்தை கூட சொல்லாம வந்து நிக்கிறீங்க? அக்கா நல்லா இருக்கியா? பிள்ளை நல்லா இருக்குது இல்லக்கா? ஏம்மா அப்பாவே ஏன் கூட்டிட்டு வரல?
என்னத்துக்கு வந்திருப்போம்? பத்திரிக்கையை கொடுத்து பார்த்துட்டு போகலாம் ஐயா வந்தோம்.
ஆ சரிங்க மாமா, சரிங்க மாமா.
சரியா அசோக்கு, உன் பிள்ளை எங்க?
ஏ அனுவை கூப்பிடு. சுஜா.
அனுமா, அனு கொஞ்சம் இங்க வா.
உக்காரியா, ஏன் நிக்கிற?
தம்பி வீட்டுக்கு போனீங்களா மாமா?
மூத்தவன் நீ தானே, உன்னைய பார்த்துட்டு அடுத்து தான் உன் தம்பி வீட்டுக்கு போகணும். அதான் நேரம் இங்கே வந்தோம்.
அம்மா ஏன் நிக்கிற? அந்த சோஃபால வந்து உட்காரு.
ஓ, மேடத்தை சோப்பால தான் உட்கார வைக்கணுமோ? வேணாப்பா, நான் இங்க இந்த உட்காரேன்.
எம்மா வா, சோஃபால உட்காருன்னு சொல்றேன், அங்க உட்காருறியா?
வேணாமா அசோக்கு, எங்கனே உட்காந்துக்கிறேன்டா.
நான் சொல்றதை கேட்க மாட்டியா? அவ வரியா வர முடியாதா?
டேய் சொல்றதை கேளு, வேணான்னா விடு. தம்பி வேணான்னா விடு, அம்மா அங்கே உட்காந்துக்கும்.
இல்லக்கா, என் வீட்டுல அது சோஃபால உட்காராம கீழே உட்காரலாமா?
அப்படி இல்லையா அசோக்கு, மருமையே மேலே உட்காந்துருக்கும் போது நம்ம சரிக்கு சமமாக உட்காரக்கூடாதுன்னு தான்.
நீ வேறம்மா, இந்த காலத்துல அதாவது எப்படி எப்படி இருக்கிறாவ, நீ வேற சோஃபால உட்கார்றதுக்கு இப்படி பேசுற.
என்ன இருந்தாலும் பாத்தியாடா, அந்த காலத்து மனுஷங்க மனுஷங்க தான்.
ஆமாக்கா.
எல்லாம் ஒரு மரியாதை தாய்யா. நான் அப்படிக்கா கீழே உட்காந்துக்கிறேன்.
சரி இங்கிட்டாவது உட்காருமா. சுஜா பாய் எடுத்துருவா உங்க அத்தைக்கு.
ஆ பாயெல்லாம் இல்லை, பாயெல்லாம் அலசி மாடியில் போட்டிருக்கேன்.
ஏன் பெட்ஷீட் எதுவும் இல்லையா? போய் எடுத்துருவா.
எல்லாமே தான் அலசி போட்டிருக்கேன்.
வேற என்னதான் இருக்கு? உன் சேலை இருந்தா எடுத்துருவா, விரிச்சு உங்க அம்மா உட்கார வைக்கலாம்.
என்னது, ஏன் சேலையா? ஆஹா, வாங்க வாங்க, சேலையெல்லாம் எடுத்துட்டு வருவேன் நல்லா.
என்னடி ஏதாவது விரிக்க எடுத்துட்டு வர சொன்னா?
அசோக்கு அசோக்கு கொஞ்சம் இங்கிட்டு திரும்ப.
ஏன் ஏன் சோக்கு இப்படி பண்ற? நான் தான் கீழே உட்காரங்கிறேன், அதை இதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா இரு.
அசோக்கு ஏன் அவ்வளோ கோவம்?
அப்புறம் என்ன மாமா ஒன்னும் என்ன சொல்ற, எல்லாத்தையும் இப்படி சொல்லிட்டு இருக்கா? எவ்வளவு திமிரு இவளுக்கு.
சரி விடு விடு அசோக்கு, பிரச்சனையை விடு. பாக்கியம், அந்த பழம் தேங்காய்லாம் எடுத்து தட்டில் எடுத்து கொடு உன் தம்பிகிட்ட.
நீங்க கொடுப்பீங்களா நான் கொடுப்பேன்? என்ன பேச்சு பேசுறிய?
சரி முதல்ல எடு.
அப்பா இவங்க யாரு?
இங்கே பாரியா, உன் பிள்ளைக்கு எங்களை யாருன்னு கூட தெரியல.
ஏ அது அப்பத்தா தானே, வாசாமி அப்பத்தா கிட்ட. ஆ அந்த வேறைய அப்பத்தா. ஏய் ஏய் போகாத போகாத நில்லு. எம்மா கையை விடு, நான் அப்பத்தா கிட்ட போறேன்.
ஏ சுஜா கையை விடு, அவ போட்டோ.
நில்லுன்னு சொல்றாளடி. போமா, நான் அப்பத்தா கிட்ட போறேன். நல்லா இருக்கியாடா என் கண்ணு? நல்லா இருக்கே அப்பத்தா, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்டா. தாத்தா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்கடா. இது உன் அத்தை. யாரு இவங்களா? இவங்க தான் பாக்கி அத்தாங்கிறவங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா அத்தை? உங்களை பத்தி எங்க அப்பா நிறைய சொல்லுவாங்க. அப்படியா சாமி? என்ன அப்பா பேசுவார என்ன சொல்லி? ஆ உங்களை அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குமா? நீங்க அக்காவாமே அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். என் அக்காவை, என் அக்கா தான் என்னெல்லாம் அவ்வளோ நல்லா பார்த்துக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க அத்தை. அப்படியா தங்க, எனக்கும் என் தம்பினா ரொம்ப பிடிக்கும்பா.
அனு, உங்க மாமனை பத்தி சொல்லுவாரா உங்க அப்பா?
ஆ சொல்லுவாங்களே. உங்களை பார்த்தா உங் எங்கள் அத்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகும்போது உங்களை பார்த்தா எங்கள் அப்பா ரொம்ப பயப்படுவாராம். நீங்கள் அவ்வளோ அழ நல்ல உயரமாக அப்படி இருப்பீங்களா? உங்களை பார்த்து பயப்படுவாராம் எங்கள் அப்பா, சொல்லுவாங்களே.
ஓ பரவாயில்லையே, எல்லாத்தையும் சொல்லி தான் வளர்த்துருக்கான் அசோக்கு.
ஆமா மாமா, நம்ம சொந்த பந்தமும் கொஞ்சம் தெரியணும்ல அவளுக்கு.
ஆமாயா, இந்த காலத்து பிள்ளைய அதிக சொந்த பந்தத்தை கண்டுக்கிறது கிடையாது.
சரிங்க மாமா, உட்காந்துருங்க, நான் போயிட்டு கடையில ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வந்துடுறேன்.
எல்லாரும் வீட்டில் இருங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லுவாங்க. நீ என்னையா போய் கடையில் வாங்கிட்டு வரேன்னு சொல்கிற?
என்ன பண்றது மாமா, எல்லாம் என் தலைவிதி, நான் அப்படிதான் சொல்ல வேண்டியதா இருக்கு.
என்ன சுஜா, என்ன உன் வீட்டுக்காரன் அப்படி சொல்கிறாரு?
ஆ அண்ணா தெரியலண்ணா, அவர்கிட்ட தான் கேட்கணும்.
எடி பாக்கியம், போய பார்த்துட்டு தான் இருக்க. அந்த பத்திரிக்கை எடைனா எடுக்கிறியா?
பேசிட்டு இருக்கோம், அப்படியே உட்காந்துட்டேங்க. இந்த எடுக்கிறேன்.
இன்னமும் அந்த மிரட்டல் தான் மாமா என் அக்காவை.
ஆமாம் ஆமாம், ஒரு அரட்டை அரட்டி வச்சாதான் உக்காவெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
அப்பத்தா நான் ஊருக்கு வரேன் அப்பத்தா, உன் கூட குமார் சித்தப்பா பார்க்கணும். இந்த பிள்ளை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஊருக்கு போகுதான் ஊருக்கு. வாசாமி கூட்டிட்டு போறேன் நான். அப்பா அப்பா நானும் அப்பத்தா கூட ஊருக்கு போறேன்ப்பா.
ஊருக்கு போறியா? சரிம்மா, அப்பா விட்டுட்டு இருந்துருவியா?
ஆ இருப்பேன்ப்பா, நானும் போறேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
சரி சரி போலாம், அத்தை வீட்டுக்கு போ.
ஆ சரிங்கப்பா.
அசோக்கு, குடும்பத்தோட நம்ம பிள்ளைய காது குத்துக்கு வந்துரு. ஏன்னா நீ தான் தாய் மாமா. நான் சொல்லாலும் சொல்லாட்டியும் நீ வந்து தான் ஆகணும், சரியா?
மாமா நான் இல்லாம காது குத்து நடக்குமா மாமா?
நானும் வர்றேன் மாமா.
சரிடா தங்க, அப்பாவோட நீயும் வா.
அடடே வாண்டுங்க போட்டோ பாரு பத்திரிக்கையில கலக்குதுங்க.
ஏமே என் பிள்ளை மாதிரியா இருக்குதுங்க அழகா, கருவாச்சியும் சோடா புட்டியும் வச்சுக்கிட்டு கலக்குதுகளாம்.
ஏய் சுஜா வந்து வாங்கு.
வந்துருமா சுஜா.
ஆ வந்துடுறேங்க அண்ணே.
இந்தா வாங்கிட்டு போய் எங்கிட்டு வை.
சரி அசோக்கு, நாங்கள் கிளம்புறோம்யா.
மாமா எதுவுமே சாப்பிடாம இப்படி போனா எப்படி மாமா?
அண்ணே சாப்பிடாம போனேன் எப்படிண்ணே? சாப்பிடுங்கண்ணே.
பரவாயில்லம்மா, இன்னொரு நாள் வந்து நல்லா விருந்தோட சாப்பிட்றோம்.
சரி அசோக்கு, போயிட்டு வரேன்யா. அப்பாப்பா நானும் அப்பத்தா கூட ஊருக்கு போகிறேன்ப்பா.
அசோக்கு, பிள்ளை தான் வரேன்னு சொல்லுதே, விடே நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஐயோ விட்டுட்டு இருந்துருவாளான்னு தெரியல மாமா, வேணாம் மாமா.
என்ன அவங்க அப்பத்தா கிட்ட இருக்காதா?
இருந்துக்குன்னா என்னம்மா கூட்டிட்டு போறியா?
இல்லை அசோக்கு, எனக்கு பிள்ளையோட இருக்கணும்னு ஆசையாக இருக்குடா. நான் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன்டா.
சரி அப்ப கூட்டிட்டு போமா. அனு கிளம்பு அப்பத்தா கூட.
ஏய் ஜாலி ஜாலி. அண்ணா வேணாங்கண்ணே, அழுவா, அம்மா விட்டுட்டு அவ இருக்க மாட்டா. வேணாம், ஐயோ இருக்கட்டும், நீங்கள் போங்க.
ஏய் என்ன உனக்கு பிரச்சனை? அதெல்லாம் இருப்பா.
போமா நான் போகிறேன். அனு சொல்கிறத கேளு, நீ அங்கே போய் இருக்க மாட்ட, அடி வாங்கிடுவ. அம்மா விட்டுட்டு இருக்க மாட்டா, சொல்கிறத கேளு, எங்கேயும் போகக்கூடாது. சுஜா பிள்ளை வரேன்னு அடம் பிடிக்குது, நீ விட்டா என்ன? வரட்டு வா, நீ வா அனு கிளம்புவோம். உங்களுக்கு தெரியுமா அவ இருக்க மாட்டான்னு சொல்கிறேன்ல, நீங்கள் எதுக்கு சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கீங்க?
சுஜா ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ, இல்ல அதெல்லாம் இருப்பா. நீ போ செல்லம், அவங்க அத்தை கூட போ.
ஆ சரிங்கப்பா.
அம்மா பார்த்து பத்திரமா பார்த்துக்கோமா, நேரத்துக்கு சாப்பிட மாட்டா, எப்படியாவது சாப்பிட வச்சிரு.
அவ என் கிட்ட தான் சாப்பிடுவா, என் விட்டுட்டு போங்க. அம்மா நான் சாப்பிட்டுக்கிறேம்மா, என்னை ஊருக்கு விடுமா.
இங்க பாருங்க, வேணா வேணா நான் சொல்ல சொல்ல இப்படி பிள்ளைய அனுப்பிச்சு வச்சிருக்கீங்களே, என்னத்துக்கு?
ஏன் எதுக்கும்லாம் சொல்ல முடியாது. அவங்க அப்பத்தான் அவங்க அத்தை வீட்டுக்கு அவ போறா, உனக்கு என்ன? நீ எதுக்கு வேணாம் வேணாம்னு தடுக்கிற?
ஓ, அப்ப நான் எவ்வளவு சொன்னாலும் நீங்க அப்படிதான் அனுப்புவீங்க, அப்படிதானே?
ஆமாடி சுஜா, நான் அப்படிதான் அனுப்புவேன். நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். இவ்வளோ நாள் நீ சொன்னதை நான் கேட்டு நான் இது பண்ணது போதும். இனிமே நீ சொல்ற ஒரு பேச்சையும் நான் கேட்கறதா இல்லை. இனிமே என் அக்கா ஏன் அப்பா ஏன் அம்மா அப்படித்தான் இருப்பேன். நீ மட்டும் உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு என் பிள்ளை அனுப்புறல்ல, அங்கேயே விட்டுட்டு கூட வர்ற, அங்கேயே விட்டுட்டு கூட வர்ற இல்லடி. எதுக்கு வர்ற? அங்க மட்டும் விட்டுட்டு வர்ற? ஏன் இவங்க கூட என் பிள்ளை போகக்கூடாதா? ஏன் இவங்களுக்கும் உரிமை இல்லையா?
ஓ, ஓவரா பேச கத்துக்கிட்டீங்களோ? எங்க இருந்து எல்லாம் கத்துக்கிட்டீங்க? ரெண்டு நாள் போனீங்க, எல்லாம் கத்துக்கிட்டாச்சு. ஒழுங்கு பிள்ளை சாயங்காலத்துக்கு போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிவிட்டேன். கொஞ்ச நேரம் இருந்தது போதும். பிள்ளைய விட்டுலாம் என்னால இருக்க முடியாதுங்க, அவ்வளவுதான் பாத்துக்கங்க.
பிள்ளை இனிமே விசேஷம் முடிகிற வரைக்கும் அங்கேதான் இருக்கும், சரியா? நான் கூட்டிட்டுலாம் வரமாட்டேன். வேணும்னா போய் வேணா நீ பாத்துக்கிட்டு வா. இல்ல அங்கேயே இருக்கிறதுனா சொல்லு, எங்க அக்கா வீட்டுல உன்னை கொண்டு போய் விடுறேன், நீ இரு.
நான் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போகணும்? எனக்கு என்ன? சிச்சி, நான் போக மாட்டேன் அவங்க வீட்டுக்கு.
என்னது சீச்சியா?
ஆமா, அவங்க வீட்டுக்கு நான் போவேன். நான் எதுக்காக போகணும்? என் பிள்ளை அனுப்பிச்சு வச்சது எனக்கு பிடிக்கல. என்ன போக சொல்றீங்க?
சுஜா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
நான் அப்படிதான் பேசுவேன். நான் பேசி அந்த அண்ணன் உட்காந்துருக்கோம் தான் நான் அமைதியா இருந்தேன். அவங்களா இருந்தாங்க நான் என் பிள்ளை விட்டுருக்கவே மாட்டேன். இந்த பிள்ளை என்னமோ முன்ன பின்ன அவங்க வீட்டுக்கு போனது வந்தது மாதிரி அட்டம் முடிச்சுக்கிட்டு போறா இவ. அனு வரட்டும்.
ஏன் உன்ன மாதிரியே வளர்க்கலான்னு பாக்குறியோ? அதுக்கு நான் விட மாட்டேன் சுஜா, பாத்துக்க.
எப்படியா இருந்தாலும் உங்க குடும்ப பாசம் இல்லாம வளர்க்குறேன்னா இல்லையான்னு பாருங்க என் பிள்ளைய.
அது நான் விட மாட்டேன், நடக்காது அது. உன் கனவுல கூட நடக்காது, நினைச்சுக்கோ.
எவ்வளவு இதா பேசுறீங்க?
ஆமாடி, இனிமே அப்படிதான் பேசுவேன். வந்தவங்களே சரி இருங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு போலான்னு ஒரு வார்த்தை நீ கேக்குறியா? கேட்கல. அதுக்காக தான் நான் கடையில போய் வாங்கிட்டு வருவான்னு கேட்டேன்.
நான் என்னமோ சமைச்சு போடாத மாதிரி தானே நீங்க அப்ப அவங்கள்ட்ட என்ன அவமானப்படுத்துறீங்க? ஆ சொல்லுங்க.
இல்லைன்னா மட்டும் உடனே இருங்க சமைச்சு வச்சிடுறேன்னு சொல்லிடுவியோ?
ஏன் சொல்ல மாட்டேனோ?
பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டேடி. நீயா சொல்ற?
ஏன் தண்ணிக்கா பஞ்சம் அதெல்லாம் குடிப்பேன்.
அதானே தண்ணி தான் இருக்குன்னு தண்ணியை மட்டும் கொடுப்ப.
சரி சரி, பேச்ச நிறுத்துங்க. பிள்ளை சாயங்காலம் கூட்டிட்டு வரணும்னு சொல்லிவிட்டேன்.
முடியாது முடியாது,
பத்திரிக்கை பாரு, இந்த காலத்துல எவ்வளவு இருபது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் அடிக்கிறாங்க. பத்திரிக்கை நூறு ரூபாய்க்கு கூட அடிக்கிறாங்க. ஏதோ ஐம்பது பைசாவுக்கு அடிச்சு வச்சிருப்பாங்க அவளை.
அவங்களால முடிஞ்சதுதான் அவங்க அடிக்க முடியும். எப்படியோ நல்லா தானே இருக்கு பத்திரிக்கை.
முதல்ல என் பேர் போட்டிருக்காங்களான்னு பாப்போம்.
போட்டிருக்காகலாம் தெரியல, போட வேணாம்னு சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேன்.
நான் தாய் மாமா பொண்டாட்டி தானே?
அதுக்கு மட்டும் உரிமையா முன்னாடி வந்து நிப்பியோ?
ஆமா,
ஒரு கிராம் தங்கம் எடுத்து கொடுக்க வழி இல்ல, தாய்மாமா பொண்டாட்டியா இவ?
பேரெல்லாம் போட்டு தான் இருக்கும் போல.
போட வேணாம்னு சொல்லியிருக்கணும். என்கிட்ட யாரும் ஒரு வார்த்தை கேட்கல, இல்லைன்னா சொல்லியிருப்பேன்.
பிள்ளைகளும் ஆளுகளும் ட்ரெஸ்ஸுகளை பாரு, ஒன்று கருவாச்சியா இருக்கு, ஒன்று சோடா புட்டியா இருக்கு.
அதுக்கு ரெண்டு பேரும் எவ்வளவு அறிவா அழகா பேசுங்கன்னு உனக்கு தெரியுமா? இப்படி பேசுற ரெண்டும் எங்க அக்கா மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது.
ஆமா, உங்க அக்கா ரொம்ப அழகுதே.
இல்லைன்னா ஒன்ன மாதிரி இருக்கணும். வாய் மூஞ்சியும் பாரு.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? வாய் மூஞ்சி பாரா? ஓ, ஒரு நாள் என்ன இப்படி சொன்னதே இல்ல, இன்னைக்கு இப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏய் பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை. நொய்யி நொய்யின்ட்டு இருப்ப, உன்கிட்ட பேசுறதுக்கு பேசாமலே இருக்கலாம்.
நொய்யி நொய்யின்டா இன்னும் என்னென்ன சொல்ல போறீங்களோ தெரியல. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வீட்டிலே பிள்ளைய விட்டுட்டு நான் ஒரு நேரம் கூட இருந்தது இல்லையே. இன்னைக்கு எப்படி இருக்க போறேன்னு தெரியலையே. எங்கெங்க இருந்தெல்லாம் வராங்க என் பிள்ளைய கூட்டி போவ. இவளும் பின்னாடியே தொத்திட்டு ஓடிடுறான். வரட்டும், கையை காலை மூச்சு அடுப்புல வச்சா அடங்குவா.
என்ன பாக்கியம், வீட்டில் வந்து அம்பியையும் காணோம் யாரையும் காணோம்.
அவன் என்னங்க வெட்டியா வீட்லயே உட்காந்துருப்பான் நாமள மாதிரி, எங்காவது வயலுக்கு போயிருப்பான்னு நினைக்கேன்.
பாக்கியம், நான் போய் ஒரு எட்டு வயல்ல பார்த்து கூட்டிட்டு வரேன், நீ இரு உட்காந்துரு.
எம்மா லொக்கு லொக்கு நோடி நீ எப்பமா கூட்டிட்டு வருது?
இல்லைன்னா மாப்பிள்ள போன் அடிச்சு கூப்பிடுங்கப்பா.
நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம்னா வீட்டில் இருந்திருப்பான். சரி, இந்த ஃபோன் அடிச்சு கூப்பிடுறேன்.
ஆமாங்க, அம்மா அந்த வெயில்ல போயெல்லாம் கூட்டிட்டு வராது, நீங்க ஃபோன் போடுங்க.
ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேன். ஹலோ
ஹலோ மாமா சொல்லுங்க.
ஏ குமாரு, எங்க இருக்க?
என்ன மாமா திடீர்னு எங்க இருக்கேன்னு கேக்குறீங்க? வயல்காட்டுல இருக்கேன்.
அப்படியா, கொஞ்சம் வீட்டுக்கு வாப்பா, வந்திருக்கோம்.
ஏய் பூமையிலு, மாமாலாம் வந்திருக்காங்களாண்டி, வா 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 போவோம். சரிங்க மாமா, இந்த இருங்க வந்துடுறோம். முன்னாடியே சொல்றது இல்லையா மாமா வர்றத?
வா குமாரு, கொஞ்சம் வேலை இருந்துச்சு, சரி சொல்லலை, வா.
ஆ இந்த வந்துடுறேன் இந்த வந்துடுறேன்.
பாக்கியம் உட்காரு மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள, அந்த கட்டில உட்காருங்க மாப்பிள்ள.
நம்ம வீட்டில் என்னத்த இங்கனே உட்கார்றேன். ச்சே, குமாருக்கு தான் ஒரு வீடு வாசம் ஆனதா இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறான் புள்ள.
ஆமா மாப்பிள்ள, அசோக்கு உதவி பண்ணுவான் தான். எங்கே அசோக்கு பொண்டாட்டி தான் உதவி பண்ண விட மாட்டாளே, அவன் எங்க பண்றது? அவன் அப்புறம் அவனு ரொம்ப கவலைப்படுறான், தம்பி இப்படி இருக்கானேன்னு.
ஐயோ அம்மா, அனு வந்தாலே எங்க? நம்ம அனுவே மறந்துட்டோம்.
ஐயோ, இது வேற, அணுவை காணும்னா அப்புறம் சுஜா நம்மள ஒரு வழி பண்ணிவிடும்பா.
அம்மா பாக்கியம், இந்த போய் வெளியில பார்த்துட்டு வரேன். அங்கிட்டு கோழியை பார்த்துட்டு நின்னுட்டாளே என்னமோ.
உம்மா போய் பார்த்து கூட்டிட்டு வந்துருமா. ஏங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் தம்பி கொஞ்சம் பணம் கொடுத்து வீடு கட்ட உதவி பண்ணணுங்க.
நம்ம நல்லா இருந்தா கண்டிப்பா கொடுக்காம இருப்போமா பாக்கியம், கொடுப்போம் கொடுப்போம். நம்மளுக்காக அவன் அங்கங்க கடனை உடவுன வாங்கி என்னென்ன செய்யறான், பாவம் தானே அவனும்.
அக்கா மாமா
நல்லா இருக்கியா குமாரு?
என்னங்க அண்ணே சொல்லாம வந்துட்டீங்க? என்ன நீ சொல்லிட்டு வர்றது இல்லையா?
எதுக்குமா உங்களுக்கு சிரமம், திட்டு திட்டுப்புன்னு கிளம்பிட்டு வந்துட்டோம்.
பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வரலையா? நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் வந்திருக்கீங்களா? பிள்ளையெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்ததே இல்லைல்ல, கூட்டிட்டு வரலாம்ல.
வீட்டுல அவங்க தாத்தா அப்பத்தெல்லாம் இருக்காங்கல்ல, பாத்துக்கணும் இல்லம்மா, அதனாலதாம்மா விட்டுட்டு வந்துட்டோம்.
அக்கா அம்மா அப்பா நல்லா இருக்காங்களாக்கா?
இல்ல கிறுக்கு பையல, அம்மா வந்திருக்குடா.
ஏக்கா என்ன சொல்ற, அம்மா வந்திருக்கா?
நீ அத்தை வந்திருக்காங்களா? நாங்க பார்க்கல. எங்க அத்தை? எங்களை தேடி வயலுக்கு வந்தாங்களா?
இல்ல பூமையிலே, அனு வந்திருக்கா. நம்ம அசோக் மகா அனு இருக்கால்ல, அவ வந்திருக்கா. அவ வெளியில விளையாடுவா போல, அதனாலதான் வெளியில கூட்டி போக போனாங்க. நீங்க வரும்போது பாக்கலையா?
நாங்க அந்த பக்கம் இருந்து வந்தோம், நீ இந்த பக்கம் பார்க்கலையே. சுட்டி பிள்ளையா இருப்பா போல பாக்கியம், வரவே நான்டா.
ஏம்மா அனு, அங்கங்க போகாம அப்பத்தா கூட இருமா. ஆ சரிங்க அத்தை. சித்தப்பா நல்லா இருக்கீங்களா? சித்தி நல்லா இருக்கீங்களா?
இது தங்க பிள்ளை, வாங்க சித்தப்பாட்ட. நல்லா இருக்கியாம்மா? அப்பா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சித்தப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா. என் தங்க மக, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. உங்க வீட்டுக்கு வந்தாலும் உங்க அம்மா காமிக்கவே மாட்டாங்க உன்னைய. எங்க எங்கன்னு கேட்டா அங்க போயிடுச்சு இங்க போயிடுச்சுன்னே சொல்லுவாங்க.
இன்னைக்கு நம்ம அசோக் இருந்தாயா? அசோக் இருந்தாலும் அனுவை கூப்பிட்டுட்டு காமிச்சுட்டான். நம்ம அம்மாவை பார்த்ததும் அப்பத்தாட்ட போகணும் அப்பத்தாட்ட போகணும்னு ஒரே அழுகு பார்த்துக்க. அதான் நாங்க கூட்டிகிட்டே வந்துட்டோம். அங்க ஆனா சுஜா செம்ம கடுப்புல இருந்தா.
அப்படியாக்கா? எனக்கு தெரியுமே அண்ணியை பத்தி, எப்படிதான் விட்டுச்சோன்னு ஒரே சந்தேகத்துல தான் இருக்கேன் நானும். சே மாமா உட்கார்றதுக்கு சேர் கூட இல்ல. மாமா இந்த கட்டில எதுவும் உட்காந்தா என்ன மாமா?
பரவாயில்ல குமார், நம்ம வீட்டில் எங்கே உட்காந்தா என்ன விடு.
இருந்தாலும் கஷ்டமா இருக்கு மாமா நீங்க தரையில உட்காந்துருக்கும் போது.
என்னங்க, நான் போய் ஒரு கோழியை பிடிக்கிறேன். என்ன அவளை இருக்க சொல்லுங்க. நான் போய் கோழியை பிடிச்சி அடிச்சிடறேன். அவங்கள்ட்ட சொன்னோம்னா அவங்க கேட்க மாட்டாவ. வேணாம் வேணாம் பாவ.
ஆ ஆ சரி போ போ.
பூமையிலே இங்க வா. ஐயோ அன்னைக்கு கேட்டுச்சோ அப்படிதான் நினைக்கிறேன். என்னங்க நீ நீ அவன்கிட்ட சொன்னது என் காதுல விழுந்துருச்சுமா. எனக்கு கோழி வேணாம் ஒண்ணு வேணாம். நாங்க வந்தது பண்ணி சும்மா தண்ணி கூட நாங்க குடிச்சிட்டு போறோம். சரியா, எங்களுக்கு நேரம் ஆகுது. எப்போ வந்தாலும் சுடு தண்ணி காலைல ஊத்திட்டே வருவீங்களா? உடனே போயிடணுங்கிறீங்க. இப்படிதான் பண்றீங்க. போன தடவை வந்து இப்படித்த சாப்பிட கூட மாட்டேங்கிறீங்க. ரொம்ப பண்றீங்க அண்ணி நீங்க. அண்ணா அண்ணா அன்னைக்கு தானே வந்திருக்காங்க. எவ்வளோ நாளாச்சு வந்து அண்ணா? பூமையிலே அண்ணாலாம் சாப்பிடுவா இன்னொரு நாள்.
வேணாம்மா, நீ சொன்னதே போதும்மா எனக்கு.
பாக்கியம் பூமையில பிடிக்கட்டுமா? மாப்பிள்ளை சாப்பிட்டு போவாங்கல்ல. வேணாம் மணி, பேசாம இரு. பூமையில அதெல்லாம் வேணாம். குமார் வேணாயா, இன்னொரு நாள் வாரோம்.
அக்கா என்ன சொன்னாலும் நீ கேட்கவே மாட்டக்கா, அப்படித்தாக்கா பண்ணுவ.
நான் சொல்றத நீ கேளுடா.
அனுக்குட்டி சித்தப்பா வீட்லயே இருக்கீங்களா?
ஆ இருக்கேன் சித்தப்பா.
அக்கா அனுவை இங்க என்கிட்ட விட்டுட்டு போக்கா.
ஆமா நீ, நாங்கள் ரெண்டு பேரா இருக்கோம், ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ அனு ரெண்டு நாள் இருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல எங்களுக்கும். அப்படியாம்மா? அவங்க அம்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவாளே.
ஆமாக்கா, இது வேற அண்ணனுக்கு தான் பிரச்சனை. சரி நீ கூட்டிட்டு போ. உங்க கூட தான் வராளா இல்ல அவங்க வீட்டுல கொண்டு விட்டுறணுமா?
இல்ல குமாரே, அசோக்கு நம்மளை கூட்டிட்டு போக சொல்லிட்டான். அம்மா அங்க வரதுனால அம்மா கூட இருந்து அப்பத்தா அப்பத்தான்ட்டு நாங்க அங்க கூட்டி போறோம். ஏன்?
ஆ சரிக்கா.
சரி பாக்கியம், அது தட்டெல்லாம் எடு, குமாருக்கு கொடுத்துருவோம்.
ஆமாம்மா பத்திரிக்கையா நினைச்சேன்.
ஆமையா. குமார், நம்ம வீட்டு காது குத்துக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், சரியா?
சரிங்க மாமா, பத்து நாளைக்கு முன்னாடி வந்துடுறோம் மாமா.
ஆமாம், நீ முத நாள் வந்தா பத்தாது.
என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டிய?
ரெண்டு வாளிகளும் இவ்வளோ அழகா இருக்குங்க. நீ கை கோத்துக்கிட்டு என்ன நீ வேற ட்ரெஸ் போட்டு விட்டுருக்கலாம்ல. ஆனா இல்லம்மா, நாங்க போட்டோவே போடல பூமையிலே. இவளுக்கு ரெண்டு பேரும் ஒரே அழுக பத்துக்க. அதனாலதான் என்னடா பண்றது அப்படின்ட்டு சரி இருந்த ட்ரெஸ்ஸோடய வாங்க அப்படின்னு சொல்லி அதையிலே போட்டோ எடுத்து அப்படியே போட்டாச்சுமா. அப்படியா நீ? ச்சே, இருந்தாலும் வேற பட்டு பாவாடை இது மாதிரி வேற ட்ரெஸ் போட்டு எடுத்திருந்தோம்னா பத்திரிக்கைக்கு அவ்வளோ டக்கரா இருந்திருக்கும் நீ. அப்படிதான் பூமையில நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எங்க
நான் போடவே வேண்டான்னு சொன்னேம்மா, கேட்க மாட்டேன்ருச்சுவோ.
அண்ணா காது குத்துக்கு எவ்வளவு பேர் அழகழகா ஃபிளெக்ஸ்ல போட்டோ, பத்திரிகையில போட்டோ எப்படி அழகா பண்றாவ. நீங்க அண்ணனா போங்க அண்ணா இந்த காலத்துலயும்.
சரிம்மா பூமையிலே, நேரம் ஆகுது, நாங்கள் கிளம்புவா.
எங்க போற வழியில உங்க தம்பி வீட்டுல கொடுத்துட்டு போயிருவோமா பத்திரிக்கை?
ஆமாடி, நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே சொல்லிவிட்ட. அப்படிதான் நானும் நினச்சி ஒரு வாக்கில் அவனுக்கும் கொடுத்துட்டு போயிடுவோம்னு.
மாமா சாப்பிட்டுட்டு போங்க மாமா.
இல்லை குமார், இன்னொரு நாளைக்கு வந்து நம்ம சாப்பிட்டுக்குவோம். இன்னைக்கு சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டோம்ல, அதனால நாங்கள் கிளம்புறோம். இன்னொரு நாளைக்கு குடும்பத்தோடு வந்து ஆக்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு போவோம்.
மாமா நீங்க சொன்னதே போதும் மாமா. காது குத்து முடிஞ்சோன்னா முடிஞ்ச கையோட நம்ம வீட்டுக்கு வரணும்.
சரிங்க குமார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம வீட்டுக்கு வந்துருங்க. ஏமா பூமையில்?
ஆ சரிங்கண்ணே, கண்டிப்பா வந்துடுறோண்ணே.
அனுகுட்டி சித்தப்பா கூட இருக்கியா? இங்க உனக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு இங்க ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கேயே இருக்கவா அப்பத்தா. அனு அத்தை வீட்டுக்கு வாரம்னு தானே வந்தேன், இங்க இருந்தீங்கன்னா உங்க அம்மா திட்டமிட்டாளா? அவங்களுக்கு தெரிய வேணாத்த இங்க நான் இங்க இருக்குது, அம்மாக்கு நீங்க சொல்லாதீங்க. எப்படி அனு சாயங்காலம் கூட கிளம்பி வந்தாலும் வந்துருவா உன்னை பார்க்கணுன்ட்டு. அவ அப்படிப்பட்டவ. அம்மா பொல்லாதவங்க, சரியான ஆளுத்த, எங்கேயுமே என்னை விட மாட்றாங்க. உங்க வீட்டுக்கெல்லாம் வரணும்னு நான் அடம் பிடிப்பேன், ஆனால் எங்கள் அம்மா தத்த விடவே மாட்டாங்க. இன்னைக்கு தான் எப்படியோ அப்பத்தாவை பார்த்தது ஓடி வந்துட்டேன். அது சித்தப்பா வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கோழி ஆடு மாடு அழகழகா இருக்கு, நான் இங்கேயே இருக்கவா. இவளுக்கு நம்ம வீடு இழுக்க வர ரொம்ப ஆசை குமாரி, என்ன பண்றது, அவங்க அம்மா தான் விட மாட்றா. அனு இன்னொரு நாளைக்கு சித்தப்பா வீட்டுக்கு வரலாமா? இப்ப வா, இப்ப அங்க போவோம். அப்பதான் அங்கதான் வாரவ, இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு சித்தப்பா சித்தி வருவாவம்மா, சரியா? குமார் சித்தப்பா கண்டிப்பா வருவீங்களா?
கண்டிப்பா வாரேன் தங்கம், நீ போயிட்டு வா என்ன. அதோட உனக்கு அங்க இருக்க வசதி எல்லாம் இங்க இருக்காதுமா, சரியா?
என்ன வசதி சித்தப்பா? என்ன வசதினா?
நீ அங்க ஃபுல்லா ஏசில இருப்ப, இங்க நம்ம வீட்டுல ஏசிலாம் இல்லம்மா. இங்க விளையாட நிறைய பொருள் வச்சிருப்ப, இங்க எதுவுமே இல்ல. அங்க இருக்க மாதிரி இருக்க முடியாது, சரியா? நீ அங்க எடுத்த கார்ல தான் எங்கேயும் போவ. இங்க சித்தப்பட்ட கார்லாம் கிடையாது, சைக்கிள் மட்டும் தான் இருக்கும்.
சித்தப்பா இங்கதான் யாசி காத்தி மாதிரி வருதே சித்தப்பா, மரம்லாம் ஆடி ஆடி. எனக்கு இதுதான் அழகா பிடிச்சிருக்கு சித்தப்பா. சைக்கிள் போக எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? ஆனா அம்மா எனக்கு சைக்கிளே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. நீங்க சைக்கிள் வச்சிருக்கீங்களா? உங்களை உங்க சைக்கிள் எடுத்து நான் ஓட்டி பார்க்கவா?
அம்மா அது பெரிய சைக்கிள், எப்படி ஓட்டுவா? உனக்கு ஆள் கூட எட்டாதுமா.
சித்தப்பா நீங்க புடிச்சுக்கோங்க, நான் ஓட்டுறேன்.
இருக்கா பாத்தியா அனுக்கு எவ்வளவு சேட்டன்னு குடிச்சுக்கணுமா? அவ ஓட்டுவாள். எப்படி எப்படிக்கா காலை எட்டாம ஓட்டுவா?
அனுமா சித்தப்பா வீட்டுல இருக்க உனக்கு ரொம்ப ஆசைன்னு நினைக்கேன். இன்னொரு நாள் வரலாம் சாமி. சரிங்க அத்தை, சரி வாங்க போகலாம். சித்தப்பா பாய் சித்தப்பா, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா. சித்தப்பாவும் வாரேன் என்ன, இன்னொரு நாளைக்கு உன்னை கூட்டிட்டு வந்து சைக்கிள் கத்து கொடுக்குறேன்.
கண்டிப்பா வரணும் சித்தப்பா. பாய் சித்தி. சரி தங்கம். அத்தை உங்க வீட்டுல சைக்கிள் இருக்கா? அங்க இருக்குமா, வா அங்க ஓட்டலாம். அப்போ ஜாலி ஜாலி.
அப்பதான் நீயும் தானே அத்தை வீட்டுக்கு வாரீங்க? ஆமாம்மா. சரி வாங்க எல்லாரும் போலாம். ஆனா குமார் சித்தப்பாவும் பூமையில சித்தியும் பாவம்.
இன்னொரு நாள் வரோம் தங்க காது குத்துக்கு, சரியா?
ஆ சரிங்க சித்தப்பா. சரிம்மா பூமையிலே, கண்டிப்பா நாலு நாள் முன்னாடியே வந்துடணும்னு பாத்துக்க, சரியா? அந்த வேலை கிடக்கு இந்த வேலை கிடக்குன்னு அப்படி இப்படின்னு சறுக்கு சொல்லிட்டு இருக்க கூடாது. வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லிவிட்டேன். அண்ணி நம்ம வீட்டு விசேஷத்துக்கு நான் வராம இருப்பேனா? கண்டிப்பா வருவேன் நீ. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. நாலு நாள் என்ன பத்து நாளைக்கு முன்னாடி வந்துருவோம். இன்னையோட சேர்த்து பத்து நாள் தான், வா இன்னைக்கே போலாம். ஐயோ அண்ணி ஒரு பேச்சுக்கு சொன்னே பார்த்துக்கங்க, உடனே இன்னைக்கே கூப்பிடுறீங்க. சரி சரி, பத்து நாள் தான் இருக்கா, இன்னும் அஞ்சு நாள் போட்டு நாங்கள் வந்துடுறோம். நீ கண்டிப்பா பேச்சு மாத்த கூட சொல்லிட்டேன். சரிம்மா குமாரே போயிட்டு வரையா?
ஆ சரிங்கக்கா, பார்த்து பத்திரமா போங்க. மாமா பத்திரமா கூட்டிட்டு போங்க.
ஏன் எனக்கு உங்க அக்காவை கூட்டிட்டு போக தெரியாதாடா?
சொன்னேன் மாமா.
ஐயா குமாரே உமையிலே போயிட்டு வரேன்யா. இது நம்ம ஜாக்கிய பாத்தீங்களா? வந்த உடனே வால் ஆட்டிட்டு என்ன பண்ணிடுச்சு தெரியுமாடி? நானே அதை கொஞ்சிட்டு தான் உள்ளவே வந்தேன், நீ விடுவேனான்றுச்சுடி. அதை அப்படியே மறக்காம வச்சிருக்கிறிய நீயா. எம்மா நாய்க்கு உள்ள பாசம் கூட மனுஷங்களுக்கு இல்லை தெரியுமா? நாய் கூட நம்மளை எத்தனை நாள் கழிச்சு வந்து அதே பாசத்துல இருக்கும், நம்மள அப்படி பா பாசம் பொழியும். ஆனா மனுஷங்க இருக்காங்க பாரு, படு மோசம். ஆமா பாக்கியம். சரி வாங்க கிளம்புவோம். போயிட்டு வரையா. பத்திரமா மாடு கண்ணெல்லாம் பார்த்துக்கோங்க. காதுக்குத்து முடிஞ்சோன்னா அங்கெல்லாம் இருக்க மாட்டேன், அத்தை வந்துருவேன் சரியா? சரிங்க அத்தை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாமல் இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் எல்லாத்தையும். ஆ சரிம்மா. ஐயோ ஏங்க மஞ்சள் போய் தம்பி வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேங்க.
என்னடி சொல்ற? பத்திரிக்கை அதுல இருந்துச்சே, வச்சுட்டு வந்துட்டியா?
ஏங்க அப்படியே பேசின ஞாபகத்துல அப்படியே கீழே போட்டதை எடுக்கலங்க, வந்துட்டேங்க அப்படியே.
உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு அத்தை இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லைன்னா உறைஞ்சு பல்லுகளெல்லாம் கழட்டி போடுவேன்.
என்னங்க நான் வேணும்னு வச்சுட்டு வந்தேன், மறந்துட்டு வந்தேன் தான் சொல்றேன், இதுக்கு இப்படி திட்டுறியா? சரி விடுங்கப்பா, அவ மறந்துட்டேன்னு சொல்றாள். மாமா இந்த நான் வச்சிருக்கேன் பாருங்க.
எங்கம்மா என்ன வச்சிருக்க? பத்திரிக்கையா?
ஆமா மாமா இந்தாங்க. ஐயோ நல்ல வேளை அனுமா கூட பத்திரிக்கையா, நல்ல வேளை அவ வச்சிருந்தாங்க, இல்லைன்னா என்ன செய்ய முடியும்?
ஒழுங்கா வாயை மூடிட்டு இரு சொல்லிவிட்டேன். சுமதி எவ்வளோ நேரம் வந்து கத்திட்டு நாம கிடக்குறோம், வெளியில வந்து பாக்குறாங்களான்னு பாரு. ஒரு ஹாலில் கூட இருக்க மாட்டாங்க போல இந்த வீட்டில். சுமதி தம்பி யாரும் வீட்டில் இல்லையா? வீடு திறந்து கிடக்கு.
அண்ணா வாங்க, அண்ணி வாங்க வாங்க. யாரு இது அத்தையா? வாங்க வாங்க. என்னண்ணே வந்தது நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
எங்கேயா சுமதி தம்பிலாம் இங்க?
சுமதி இங்க வா, அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா அண்ணிலாம்.
ஆ வாங்கக்கா, மாமா வாங்க மாமா. யாருது அம்மாவா? வாங்க வாங்க. யார் இந்த பாப்பா? பாப்பா என் தம்பி பொண்ணுமா, எங்களை பார்த்துட்டு ஊருக்கு வரேன்னு அடம் பிடிச்சா, சரின்னு கூட்டிட்டு வந்திருக்கோம். ஓ அம்மா அன்னைக்கு வந்தவங்க தானா? இன்னும் வீட்டுல தான் இருக்காவளா? ஆமாம்மா இங்கதான் சரிங்கக்கா சரிங்கக்கா. ஏன் மாமா நின்றுகிட்டு இருக்கியே, உட்காருங்க.
பரவாயில்லம்மா.
ஏங்க ஏங்க கொஞ்சம் திரும்புங்க.
என்னடி சொல்லு.
ஏங்க எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, காசு கேட்டு தான் வந்திருக்காவ. காசு கீசு கொடுத்தியா என்ன நடக்கும்னு தெரியாது, பார்த்துக்கிடுங்க. வீட்டில் இருக்க மாட்டேங்க, அப்புறம் காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிருங்க.
சரி இரு.
மாமா சாப்பிடுங்க மாமா.
அண்ணே காசு பத்தி தான் கேட்க வந்தீங்களா?
ஐயோ தம்பி இல்லையா, காசெல்லாம் ஒன்றும் வேணாம், காசு போதுமானது அங்கங்கே வாங்கிட்டேன். நீ ஒன்றும் தர வேணாம், நீ சொன்னதே போதுமியா எனக்கு. என்ன அதை பத்திரிக்கை தந்துட்டு போகலான்னு வந்தேன்.
மாமா என்ன சொல்றீங்க? நீங்க காசு கேட்பேன் அங்கங்க பரட்டி நாங்க வச்சிருக்கோம் மாமா. உங்களுக்கு எவ்வளவு மாமா வேணும் வாங்கிக்கோங்க.
சுமதி, நீ சொன்னதே போதுமா, மாமா அங்கங்கே காசு வாங்கிட்டேன்.
ஐயோ ஏன் மாமா சிரமப்பட்டு அங்கங்க வாங்குறீங்க? உங்க தம்பி வீடு மாமா, உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் உரிமை இருக்கு நீங்க கேட்க. நீங்க ஏன் கேட்காம அங்கங்க போய் வாங்குனீங்க?
இருந்தாலும் தம்பியே கஷ்டப்படுறான், அதனால தப்பா.
பிரிச்சு பார்க்காதீங்க மாமா.
இல்லைம்மா சுமதி, ஏன் தம்பி வீடு ஏன் தம்பி பொண்டாட்டி, நான் ஏன் பிரித்து பார்க்க வரேன்?
ஆ அப்படிதான்.
அடி பாவி, என்ன கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்ற, உங்க காசு வேணான்னு என்ன நடி நடிக்கிற? அம்மாடியோ உலகமாக நடிப்புடா சாமி.
பாக்கியம் கொண்டாத
நாங்க
தம்பி, இந்தப்பா பத்திரிக்கை நாலஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், சரியாம்மா சுமதி?
ஆ சரிங்க மாமா, கண்டிப்பா நம்ம வீட்டு விசேஷத்துக்கு வராமையா மாமா?
ஆமாம்மா சுமதி, வேலை வெட்டியெல்லாம் நிறைய பார்க்கணும்ல, வந்துருமா.
ஆ கண்டிப்பா வந்துடுறேன் மாமா. வாங்குங்க பத்திரிக்கைய.
ஆ கொண்டானே.
சரிங்கம்மா, அப்ப நேரம் ஆகுது, நான் கிளம்பவா?
மாமா வந்துட்டு ஒன்றும் சாப்பிடாம போறீங்களா, அதான் கஷ்டமா இருக்கு மாமா. சரி கிளம்புங்க. வரோமா சுமதி. அத்தை இவங்க எனக்கு என்ன வேணும்? அத்தை வேணும்டானு. அத்தை வரோம். ஆ சரி பாப்பா. சுமதி தம்பி எங்கம்மா? தம்பியை கூடவே நான் கூட்டிட்டு வரேன். ஐயோ அக்கா தூங்கிட்டு இருக்கானே, சரி இல்லைன்னா அனுப்பி வச்சிருவேன்.
ஐயோ எவ்வளோ பாசமா இருக்கு உன் பொண்டாட்டி.
தூங்குனா நடையில எந்திரிச்சா ஒரே கத்தா கத்துவான், அப்புறம் தூங்கிடுவான், அப்புறம் அம்மா தேடுவான்.
சரிம்மா சுமதி, பார்த்து பத்திரமா நாங்கள் போய்க்கிறோம், நீ பிள்ளைய பார்த்துக்க வந்துருங்க.
தூங்காம இருந்தா கூட ஏதோ அவங்க அப்பத்தா அங்க இருக்கு பாத்துக்குவாங்க. ஐயோ என்னக்கா பண்றது? சரிம்மா அதான் தூங்கிட்டு இருக்கான்னு சொல்றியே, சரி வீடு. சரிங்கக்கா நான் தூக்கிட்டு வரேன் வரும்போது. சரிம்மா சுமதி, நாங்க போயிட்டு வரோம். மாமா பத்திரமா கார் ஓட்டுங்க மாமா, அங்கங்க சைடுல பாத்துக்கோங்க. அக்கா பிள்ளை எல்லாம் இருக்குதோ, பத்திரமா போகணும் மாமா, சரிங்களா?
ஐயோ உன் பொண்டாட்டி எவ்வளோ பாசமா இருக்குடா தம்பி. சரிம்மா சுமதி, பத்திரமா ஓட்டிக்கிறேன், நீங்கள் வந்துருங்க நாலு நாள் முன்னாடியே.